தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வாங்க ஒன்னா நின்னுங்க. சரி.
நீ போ சக்தி. நானா? ஏய் போ சக்தி, நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிடாத. கயலு. ஏய் பொடி. ராமகிருஷ்ணா, நீ இந்த சைடு வந்துரு.
சரி கையில, நம்ம ஒன்னா நிக்க வைக்கணும்னு நினைச்சோம், வினோத் அதை நிறைவேற்றிட்டான்.
ஆமா ராமகிருஷ்ணா, நம்ம சொன்னா ஏதாவது சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனா வினோத்ல சொல்லியிருக்கான், அதனால அவன் பேச்ச தட்ட முடியாம ஒன்னா நிக்கிறாங்க.
ஆமா கையில.
சாரிங்க.
எதுக்கு?
உங்களை கட்டாயப்படுத்தி என் கூட வினோத் நிக்க வச்சானே, அதுக்கு தான். மன்னிச்சிருங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க.
கல்யாணத்தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. அத்தனை பேரும் ஏங்க வரம் என்னிடம் வந்தது யோகம்.
உன்னை காணும் முன்னே கடவுள் வந்தாலும் கடவுளை தொழ மாட்டேன்.
உன்னருகே நான் இருந்தும் உண்மை சொல்ல துணிவில்லை.
Super sir, super super super. ஆமா சாந்தினி, எதுக்கு நீ பிளாக் கலர் சாரி உடுத்துட்டு வந்த?
எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால கொடுத்துட்டு வந்தேன்.
ஃபங்க்ஷனுக்குலாம் பிளாக் கலர் கட்ட மாட்டாங்க.
ஓ அப்படியா? எதுக்கு?
நல்லது இல்ல அவங்களுக்கு தான்.
யாருக்கு? அவன் நல்லா இருக்கவே வேண்டாம், அவன் நல்லா இருக்கவும் கூடாது.
ஒருவேளை ஃபியூச்சர்ல உன்னை அவன் கல்யாணம் முடிச்சான்னா?
அவன் என்ன கல்யாணம் முடிக்கணும் தானே நான் பின்னாடி சுத்துறேன்.
சரி சரி, நான் எதுக்கு கேட்க வந்தேன்னா அவன் நல்லா இருக்க கூடாதுன்னு சொன்னியா, அதுக்கு தான் கேட்டேன்.
அவன் என்ன கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா இருக்க போறதில்ல. அவனை நான் நல்லா இருக்கவும் விட மாட்டேன்.
ஏன்?
என்னைய காலேஜில் எப்படிலாம் அலைய விட்டான், அதெல்லாம் நான் மறந்துடுவேனா என்ன? சரி, காலேஜில் தான் நம்மளை அலைய விட்டான், அப்புறமா அதை அலைய விடாம இருப்பான்னு நினைச்சா அப்படின்னு அவனையே மாப்பிள்ளைய பார்த்தோம். ஆனா அப்பவும் அந்த பரதேசிக்கு நான் அவன் கண்ணுக்கு தெரியல, அந்த பிச்சைக்காரி தான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா. அதனால நான் அவளை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? என்னை இன்சல்ட் பண்ணிட்டான்.
பிறகு எந்த நம்பிக்கையில நீ அவனை கட்டிக்கணும்னு நினைக்கிற?
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா தானே?
நிச்சயதார்த்தமே நடந்திருக்குமே.
நடந்தா என்ன? நீ தானே சொன்னே. நிச்சயதார்த்தம் நடந்தா என்ன, கல்யாணம் நடந்தா என்ன? அவன் எனக்கு தான், அவன் ஏன் காலடியில தான் கிடக்கணும். அவனுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவனை ஒரு வேலைக்காரனோட கேவலமா தான் ட்ரீட் பண்ண போறேன். ஏன்னா அவன் என்னைய அந்த அளவுக்கு அலைய விட்டுருக்கான். நான் எதையும் மறக்கல, என்னால அவனை மறக்கவும் முடியாது.
சரி சாந்தினி, மண்டபம் வந்துட்டு.
சரி, நான் போறேன்.
நானும் வரட்டா?
வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
பார்க்கணும்.
இன்னைக்கு என்னோட டர்ன், நான் முடிச்சுட்டு வரேன்.
சரி சாந்தினி. இவன் என்ன இனி வர வேண்டாம்னு சொல்லிட்டு போறான்? நிச்சயதார்த்தம்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது, எப்படிதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த ஃபங்க்ஷனே பார்ப்போமே. அலையாத விருந்தாளியா போறேன். சரி, அவன் எனக்கு வேண்டப்பட்டவன் தானே, போவோம். என்ன சொல்லிட போறான்? ஓ, நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் இப்படிதான் நடக்குமா? ஆஹா.
அம்மாடி உன் அழகு செமதூளு.
ஆஹா, பொண்ணா இது, என்ன அழகா இருக்கா ஐயா. பிறகு அவளை பார்த்துட்டு இந்த நூடுல்ஸ் மண்டச்சே பாப்பானா?
அழகு அவள் கண்ணழகு.
இவா அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தவ தானே? அவ புருஷனும் இருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது? நான் கட்டிக்க போறவள நாடு கடத்தினது இவ எல்லாரும் சேர்ந்துதானா? நீ தனியா மாட்டாமையா போயிருவ. அன்னைக்கு நீ என்னை அண்ணன் சொன்னதானே? ஏன் புருஷன் பக்கத்துல இருக்கான உடனேயா என்னை அண்ணன் சொன்ன? எந்த பொண்ணும் என்னைய பார்த்தா அண்ணன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இவ சொல்லிட்டா. இந்த கதிர்வேல் கிட்ட இருந்தே நழுவுறியோ? அப்படிலாம் அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டேன், மாட்டுவேன். அப்போ பாத்துக்கிட்டேன் உன்னைய.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
இன்னொருத்தையும் இருக்கா? ஸ்டேஜ்லயே மூணு லட்டு நிக்கா. எங்கடி இருந்தீங்க? லட்டு லட்டுவா இருக்காளுவ. நம்ம கண்ணுல எப்படி தட்டுப்படாம போயிட்டாளுவ? கிராமத்துல உள்ளவங்களா இருப்பாங்க, டவுன்ல இருந்திருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டேஜ்லயே மூணு நிக்குதுன்னா அப்போ இந்த ஃபங்க்ஷன்ல இன்னும் எத்தனை பேர் நிக்கிறாங்களோ? சரி, ஒரு வாரமா இருந்து பாத்துட்டு போவோம்.
சக்தி, அங்க வரது சாந்தினி தானே? ஆமா கையில, அவ தான் வரா. சந்தோஷமாவா இந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க? கெடுக்கிறேன், அதுக்கு தானே நான் வந்திருக்கேன்.
ஆமா, அவ தான் வரா.
வினோத், நீ கூப்பிட்டியா?
எனக்கு அவளை காலேஜ்லயே பிடிக்காது, நான் எப்படி கூப்பிடுவேன்?
அப்ப யார் கூப்பிட்டா?
எங்க அம்மா தான் கூப்பிட்டுருப்பாங்க.
என்ன சொல்ற வினோத்? என்னங்க சொல்றீங்க? அத்தையா?
ஆமா திவ்யா, என்னை மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன்.
என்னதுங்க?
எனக்கு எங்க அம்மா பார்த்த பொண்ணே வாதான்.
என்னது இவளா?
ஆமா திவ்யா, அந்த பொண்ணு ஸ்டேஜுக்கு தான் வரா. நாங்க இறங்குறோம். சரி வினோத், கோவப்படாத, நான் உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரேன். கௌதம் வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம். ஆ சரி.
நான் இவளை அடிக்கடி பார்த்திருக்கேங்க.
அதெல்லாம் நிறைய தடவை பார்த்துருப்ப.
எங்க வச்சு?
நம்மள தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாளே.
என்னங்க சொல்றீங்க?
என்னை மன்னிச்சிரு திவ்யா, அதுக்கு தான் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன்.
ஏங்க?
எனக்கு ரொம்ப நாளாவே அவன் நம்மளை ஃபாலோ பண்றான்னு எனக்கு தெரியும். அதை சொன்னா நீ எங்க பயந்துருவியோன்னு நினைச்சேன். அதனால தான் நான் சொல்லாம இருந்துட்டேன்.
அவ ஏங்க உங்களை ஃபாலோ பண்ணும்? நான் சொல்றேன் திவ்யா. என்னக்கா? நாங்க எல்லாரும் தேர்ட் இயர் படிக்கும்போது அவ ஃபர்ஸ்ட் இயர் தான் படிச்சா. அவ எப்போ ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணாலோ அப்போ இருந்து வினோத்தை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்தா. வினோத்துக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது. இந்த இப்போ கோவப்படுறானே, இப்படிதான் அப்பவும் கோவப்படுவான். எங்க ஃப்ரெண்ட் கார்த்திக் இவளை வினோத் கிட்ட நெருங்கி விட மாட்டான். அவ காலேஜ் படிக்கும்போது இப்படிதான் இருந்தா, இப்பவும் அவ இப்படிதான் இருக்கா, கொஞ்சம் கூட மாறல. சரிங்க, கோவப்படாம இருங்க. அவங்க ஸ்டேஜுக்கு தான் வராங்க, போட்டோ எடுத்துட்டு போயிருவாங்க.
எனக்கு அவளை பார்த்தாலே எரிச்சலா வருது திவ்யா.
சரிங்க, கூலா இருங்க. என்கிட்ட நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம்.
தப்பு தான் திவ்யா, சொல்லாம விட்டது ஏன் தப்பு தான். நீ என்ன நினைப்பியோன்னு நான் நினைச்சேன்.
நான் என்னங்க நினைக்க போறேன்? எனக்கு தான் உங்களை பத்தி தெரியுமே, நீங்க எப்படின்னு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை நான் தப்பாவே நினைக்க மாட்டேன்.
சரி திவ்யா, எனக்கு உன்னை பத்தி தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன பயம், நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவியோன்னு.
உங்களையும் என்னையும் எந்த ஒரு சக்தியாலையும் பிரிக்க முடியாது. அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்டரே இல்லைங்க. நீங்க என்ன என்ன எப்படி நினைச்சிட்டீங்க?
சரி திவ்யா, என்னை மன்னிச்சிருச்செல்லம்.
ம் ம் நாங்களாம் இருக்கோம்.
சரிம்மா, உங்க முன்னாடி கொஞ்சம் முடியல.
ஸ்டேஜ் பா இது, அதுக்கு தான் சொன்னேன். அப்புறம் அந்த அட்டைப்பூச்சி கிட்ட வந்துட்டு.
சரி சரி, நான் பார்த்துக்கிட்டேன்.
நானும் பார்த்துக்கிட்டேங்க.
சரி திவ்யா, நீ என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு என்ன பயம்?
Hi Vinod.
Hello, thanks.
Congratulations. Vinod, இனி இன்ட்ரடியூஸ் பண்ணி வை.
ஓ திவ்யா, இது சாந்தினி. நாங்கள் எல்லாம் ஒரே காலேஜ் தான்.
ஓஹோ அப்படியா? ஆமா திவ்யா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் திவ்யா. தேங்க்ஸ்கா.
அக்கெல்லாம் கூப்பிடாத, பிறகு என்னன்னு கூப்பிடணும்? Call me Chandini. Okay Chandini. Super Divya, நீ கயல் தானே? ஆமா சாந்தினி, நான் கயல் தான். உன் கூட ஒருத்தி ஒட்டிட்டே இருப்பாளே, பேர் கூட சக்தி. அவளை விட்டுட்டு நீ இருக்க மாட்டியே, அவளும் வந்திருக்கணுமே. வந்திருக்கேன் வந்திருக்கேன். ஏய் சக்தி, நீயா? ஆளு அடையாளமே தெரியல, டோட்டலா சேஞ்ச் ஆகி நிக்கிற. பேட்டரி மாதிரி கண்ணாடியெல்லாம் போட்டிருப்பியே. அம்மனியும் பேட்டரி தான், மறந்துடாதீங்க. சரி சக்தி, உங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம காலேஜ்ல உள்ளவங்க எல்லாம் வந்திருக்காங்களா? இல்ல, நாங்க மட்டும் தான் வந்திருக்கோம். வினோத் கூட ஒட்டிட்டு இருப்பானே கார்த்திக், அவன் எங்க? பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே. அவன் வெளியூர் போயிருக்கான், அதனால தான் அவனால வர முடியல. ஓ அப்படியா? அப்புறம் வினோத் என்ன இன்வைட்டே பண்ணல உன்னோட என்கேஜ்மெண்ட்க்கு?
சொல்லு. நான் இன்வைட் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? அதான் எங்க அம்மா பண்ணிருக்காங்களே.
சரியா சொன்ன வினோத், அவங்க சொல்லி தான் நான் வந்தேன். இல்லைன்னு எனக்கு எப்படி தெரியும் உனக்கு என்கேஜ்மெண்ட்னு? சரி, நான் போட்டோ எடுத்துட்டு கிளம்புறேன். சக்தி சொல்லு சாந்தினி. தள்ளி போ. எதுக்கு? எதுக்குன்னு என்ன கேள்வி? வினோத் கிட்ட நின்று போட்டோ எடுக்கணும். ஏன் இங்க நின்று போட்டோ எடுத்த என்ன? எனக்கு வினோத் தானே தெரியும், இன்னும் நான் அவன் தானே மாப்பிள்ள. சரி சாந்தினி, நீ போட்டோ எடு. கையில நம்ம கீழே போயிருவோமா? சரி சக்தி.
கொஞ்சம் தள்ளி நின்னு.
ஏன் வினோத், நான் உன் பக்கத்துல நிக்க கூடாதா?
தள்ளி நின்னுன்னு சொன்னேன். கேமராமேன் போட்டோ எடுங்க. சரிண்ணே. Super sir, super super super. நீங்க என்ன வந்துட்டீங்க?
அவளுக்கு அவன் பக்கத்துல நின்று தான் போட்டோ எடுக்கணுமா? அதான் நாங்க வந்துட்டோம்.
நல்லா இருக்கே இந்த கதை.
அவர் அட்டைப்பூச்சி.
ஏன் அப்படி சொல்லுது?
காலேஜ் படிக்கும் போதே அவ அவன் பின்னாடி தான் அலைவா. அவனுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அவன் கிட்ட பேசணும்னு தான் வருவா. ஆனா கார்த்திக் தான் லவ் பண்ண மாட்டான். அவன் வினோத்தோட வைஃபை மாதிரி எப்பவும் அவன் கூடயே தான் இருப்பான்.
ஓ, உங்க ரெண்டு பேரும் மாதிரியா?
ஆமா ராமகிருஷ்ணா.
கார்த்திக் ஏன் வரலன்னு கால் பண்ணி கேட்கணுமே. ஒருவேளை
எப்படி அவனை ஒட்டிக்கிட்டு நிக்கிற பாரேன், இறங்கையும் மாட்டேங்க. என்னதான் பேசுறாலும் தெரியல.
அவளை அங்கிருந்து கிளப்பணும், அவ்வளவுதானே?
ஆமா ராமகிருஷ்ணா, ஏதாவது பண்ணு.
இப்போ பாரு, பொறுத்து இருந்து பாரு.
என்ன பண்ண போற? சரி ராமகிருஷ்ணா.
வினோத் ஜூஸ் எடுத்துக்கோ. சரி ராமகிருஷ்ணா. அப்புறம் நிறைய பேர் போட்டோ எடுக்க வெயிட்டிங்ல இருக்காங்க.
சரி அப்ப நான் போயிட்டு வரேன் வினோத்.
ஆ சரி,
போயிட்டு வரேன் திவ்யா. சரி சாந்தினி.
Thanks Ramakrishna. தெரியும்டா.
நல்ல வேளை ராமகிருஷ்ணா ஜூஸ் எடுத்துட்டு போய் கொடுத்தான். இல்லைன்னா அந்த அட்டைப்பூச்சி அங்கிருந்து நவுண்டு இருக்காது. ஆமா கையில. ஆனா திவ்யாவை பாராட்டணும் கையில. ஏன் அப்படி சொல்ற? அமைதியா இருந்துக்கிட்டா என்ன பண்ண முடியும்? ஸ்டேஜ்ல அமைதியா தான் இருந்தாகணும். இருந்தாலும் சக்தி, நீ சொன்ன மாதிரி திவ்யாவை பாராட்டணும் தான். ஒரு நாள் வினோத் அவ சந்தேகப்படவே மாட்டான். நம்ம எந்த அளவுக்கு அவனை தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அதை விட கூடுதலாவே அவ தெரிஞ்சு வச்சிருக்கா. பொண்ணை வச்சு அவ கண்டிப்பா சந்தேகப்பட மாட்டான் அவனை. கிரேட்ல கையில. ஆமா சக்தி.
கௌதம் எங்க போயிட்டான்?
தானே நின்னாங்க. நீ பாத்தியா சக்தி? நான் பார்க்கல கையில.
அப்புறம் சக்தி, கௌதம் கிட்ட பேசுனியா?
சொல்லு ராமகிருஷ்ணா. ஆமா ராமகிருஷ்ணா பேசினேன்.
என்ன சொல்லுது? எப்படி நடந்துச்சு?
மேடையில் வச்சு பேசினேன்.
சூப்பர் சக்தி.
ரொம்பலாம் ஆர்வப்படாத.
ஏன் அப்படி சொல்ற? அப்படி என்னதான் பேசுன?
சாரின்னு சொன்னேன்.
எதுக்கு
இந்த கேள்வி தான் அவங்களும் கேட்டாங்க.
சரி, எதுக்கு தான் சாரி சொன்னேன்?
வினோத் இங்க வலுக்கட்டாயமா அவங்க பக்கத்துல நிக்க வச்சாங்களா, அதுக்கு தான் சாரி சொன்னேன். இது ஒரு பேச்சுவார்த்தையா சக்தி? நீங்க தானே கேட்டீங்க, பேசுனியான்னு கேட்டீங்க, நான் பேசினேன்னு சொன்னேன். நான் என்ன பேசணும்னு அதானே சொல்ல முடியும்.
சரி, நீ சாரி சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னான்?
ஒண்ணுமே சொல்லல ராமகிருஷ்ணா. எதுக்குன்னு மட்டும் தான் கேட்டாங்க. அதுக்கு காரணத்தை சொன்னேன். அதுக்கும் அமைதியாவே இருந்துட்டாங்க.
ஓஹோ, மடையன்.
ஏய் என்ன ராமகிருஷ்ணா?
பாத்தியா கையில கவனிச்சியா?
ஆமா ராமகிருஷ்ணா, இந்த வார்த்தையே சொல்ல விட மாட்டேங்க. வேற எதுவும் பேசிட்டு தப்பிக்க முடியாது போலயே.
நம்ம எதுக்கு பேச போறோம்? இனிமே அவ பாடு அவன் பாடு. என்ன சக்தி, சரிதானே?
சரிதான் ராமகிருஷ்ணா.
ஆமா, இந்த சின்ன வார்த்தையை எங்களை சொல்ல விட மாட்டேங்க ஏன்?
பிறகு நீ ஏன் மடையன்னு சொன்ன?
நான் ஏன் சொன்னேன்னு தெரியுமா? வந்த நேரத்துல இருந்து அவன் பின்னாடியே அலைஞ்சான். ஆனா உன்கிட்ட ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்க. அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
ஏன் பின்னாடி அலைஞ்சாங்களா?
ஆமா, நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம்.
நீங்களாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அவங்க பின்னாடி வராங்கன்னு.
சொல்லியிருந்தோம்.
அவங்க ஏன் பின்னாடி வந்தாங்க, நான் அவங்க பின்னாடி போயிருப்பேன்.
ஓ, இது தெரியாம போச்சே. அதை என்ன பின்னாடி வரவன கூட பார்க்காம இருந்தேன்.
எனக்கு அந்த கவனம் இல்லை. இன்னும் அவங்க ஏன் இங்க வந்திருக்க போறாங்கன்னு நினைச்சேன். ஆனா என் உள் மனசுக்குள்ள அவங்க வந்திருக்க மாதிரி எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. பிறகு அவங்க அப்பா அம்மாவை பார்த்தேன், அவங்ககிட்ட போய் பேசினேன். அவங்க கிட்ட எப்படி கேட்க முடியும் உங்க பையன் வந்திருக்காங்களான்னு? அதான் அமைதியாவே இருந்துட்டேன்.
சரி சரி, இப்ப பார்த்துட்டல, கிளம்பு.
எதுக்கு?
நீ தானே சொன்ன அவன் உன் பின்னாடி வந்தான், நீ அவன் பின்னாடி போவேன்னு சொன்னல, போ.
ஏன் ராமகிருஷ்ணா, நான் இடத்துல இருக்கேனா?
அப்படி சொல்லல.
ஆனா அப்படித்தான், அப்படிதானே? சரி நான் கிளம்புறேன்.
கௌதம தேடியா?
ஆமா ஆமா. தேடிட்டு சக்தி. ஆமா கையில எல்லாம் நீ கத்து கொடுத்த வித்தை தான். சரி சக்தி போ, பார்த்துட்டு மட்டும் அலையாம பேச சான்ஸ் கிடைச்சா பேசிடு. மனசுல இருக்கிறதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லு, அவங்க புரிஞ்சுப்பாங்க. சரி கையில ட்ரை பண்றேன். என்னம்மா சாந்தினி, போட்டோ எடுத்தாச்சா? ஆமா ஆண்டி. நான் கூப்பிட்ட உடனே நீ வந்தியே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீங்க கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா ஆண்டி? சரிம்மா சாப்பிட்டியா? இல்ல ஆண்டி, இனிமேதான் போகும்போது சாப்பிட்டுட்டு போகணும். சரிம்மா சாப்பிட்டு போ. இன்னும் கொஞ்சம் பேசணும் ஆண்டி. என்னம்மா?
ஹலோ கார்த்திக். சொல்லு கௌதம். எங்க இருக்க? நான் வீட்டில் தான் இருக்கேன். என்ன எனக்கு திடீர்னு கால் பண்ணிருக்கேன்? கனடா கிளம்பிட்டியா என்ன? இல்ல கார்த்திக், நான் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். வினோத்தோட என்கேஜ்மெண்ட்ல தான் நிக்கணும். கார்த்திக் லைன்ல இருக்கியா? ஆ இருக்கேன் இருக்கேன். என்னாச்சு? ஒன்றும் ஆகலையே. இல்ல நான் என்கேஜ்மெண்ட்ல இருக்கேன்னு சொல்றேன், நீ ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிற. நீ என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்க, நான் என்ன கேட்க முடியும்? யாரோட என்கேஜ்மெண்ட்னு கேட்கலாம், இந்த என்கேஜ்மெண்ட் எங்க நடந்துட்டு இருக்குன்னு கேட்கலாம். எதுவுமே கேட்க மாட்டேங்கிற. உனக்கு தெரிஞ்சவங்களோட என்கேஜ்மெண்ட்ல நீ இருப்ப, நான் எப்படி அதை பத்தி கேட்க முடியும்? அது நாகரிகமாவும் இருக்காதுல்ல. எனக்கு தெரிஞ்சவங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா உனக்கு எனக்கு என்ன, வினோத் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டாங்க, நீ ஏன் கார்த்திக் வரல? வீட்டுல தானே இருக்க, என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்திருக்கலாமே. இல்ல கௌதம், என்னால வர முடியாது. அப்போ நீ அன்னைக்கு சொன்னது? ஆமா கௌதம், உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமா கார்த்திக், அவங்க பேசுனதை வச்சு புரிஞ்சுக்கிட்டேன். தெரியும், என்ன மன்னிச்சிரு கௌதம். தயவு செஞ்சு இதை பத்தி யார்ட்டையுமே சொல்லிடாத. உனக்கும் எனக்கும் தெரிஞ்சதாவே இருக்கட்டும். சரி கார்த்திக், அப்போ ராமகிருஷ்ணாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் வராம இருந்ததுக்கு காரணம் இதுதானா? ஆமா கௌதம், அவங்களுக்கும் தெரிஞ்சுட்டு அதனால தான் நான் வரல. சரி கார்த்திக். சரி கௌதம், ஃபங்க்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு? ம், அதெல்லாம் கிராண்டா நடந்துட்டு இருக்கு. சந்தோஷம்டா, அவன் ரொம்ப நல்லவன், அவன் நல்லா இருக்கணும். வருத்தமா தான் இருக்கு வர முடியலையேன்னு. என்ன பண்ண? சரிடா, நீ வருத்தப்படாத, போட்டோ அனுப்புறேன் பாரு. சரி கௌதம், அப்ப நான் போனை வைக்கிறேனே. ஆ சரி. என்னாச்சு?
ராமகிருஷ்ணா உங்களை போட்டோ எடுக்க கூப்பிட்டான்.
யார் கூட?
நீங்களும் நானும் தான்.
என்ன?
விளையாட்டு பண்ணாங்க, ஃபேமிலியை தான் போட்டோ எடுக்க கூப்பிட்டாங்க.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
சரி, நான் உள்ள போறேன்.
ஆ போங்க போங்க, நானும் தானே வருவேன்.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் திவ்யா.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் திவ்யா. Thank you சித்தப்பா, thank you சித்தி.
Thanks மாமா, thanks அத்தை.
வாழ்த்துக்கள் திவ்யா, வாழ்த்துக்கள் தம்பி.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் திவ்யா.
Thank you தாத்தா பாட்டி.
Thanks தாத்தா பாட்டி.
இவங்க கௌதமண்ணா வந்தாங்கல்ல?
ஆமா.
அவங்களோட பாட்டியும் தாத்தாவும்.
ஓ அப்படியா?
இவங்க அந்த அண்ணனுக்கு பெரியப்பா பெரியம்மா, எனக்கு சித்தப்பா சித்தி.
சரி திவ்யா.
இந்த தாத்தா எங்க அம்மாவுக்கு தாய் மாமா.
ஓ அப்படியா? சூப்பர் திவ்யா.
ஆமாங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super. சரி சங்கரி, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
நாங்களும் வரோம்.
நீங்க நின்னுங்கம்மா, நான் கீழே போய் தம்பி அனுப்புறேன்.
சரியா.
வா சங்கரி.
சரிங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாப்ள. கங்க்ராச்சுலேஷன்ஸ் திவ்யா.
தேங்க்யூண்ணே.
Thanks மாப்ள. மாப்பிள எங்க நிக்காங்க? பொண்ணு எங்க?
பொண்ணா?
ஆமா சக்தி எங்க அத்தை?
கல்யாணம் தான் நின்று போச்சே, இன்னும் என்ன பொண்ணு?
ஓ அப்படியா? சரி அத்தை. சாரி மாப்ள. பரவாயில்ல மாப்ள.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
சரி தம்பி, வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் திவ்யா.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் திவ்யா. Thank you சித்தப்பா, thank you சித்தி.
Thanks மாமா, thanks அத்தை. சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
இனிமேதான் மர்மோனே, போட்டோ எடுத்துட்டு தான் சாப்பிடணும்னு இருந்தோம்.
நேரம் ஆயிட்டல மாமா, சாப்பிட்டுருக்கலாம்ல?
இருக்கட்டும் மர்மோனே, நாங்க இப்போ போய் சாப்பிடுறோம்.
சரி மாமா, நாங்க சாப்பிட்டு கிளம்புறோம் மாப்ள. ஒரு நிமிஷம். என்ன என்ன மன்னிச்சிரு மாப்ள. ஏன் மன்னிப்புலாம் கேக்குற? இப்ப என்ன நடந்து போச்சு? இல்ல மாப்ள, நீ சக்திக்கு பார்த்த மாப்பிள்ளன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நின்று போச்சுன்னு எனக்கு தெரியாது. அது தெரியாம தான் நான் அப்பல ஸ்டேஜ்ல உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணா நிக்க சொன்னேன். பரவாயில்ல மாப்ள, நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்கல. நீங்க எதுக்கு தயங்குனேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அப்பவே சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே? இல்ல மாப்ள, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு நினைச்சேன். நான் யாரு வேற யாருமா என்கிட்ட சொன்னா என்ன? அதனாலதான் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்புனேன். அதனாலதான் ராமகிருஷ்ணா கூட அதை பத்தி ரொம்ப பெருசா பேசல. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியும். ஓ அதனாலதான் ராமகிருஷ்ணா வேண்டாம்னு சொன்னானோ? ஆமா மாப்ள, கல்யாணம் ஏன் நின்று போச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா சக்தி ரொம்ப நல்ல பொண்ணு. அவ ரொம்ப நல்லா பேசுவா. அவளை பேச வச்சு கேட்டுட்டே இருக்கலாம். காலேஜில் அவ தான் எங்களுக்கு entertainment. அப்படி பேசுவா. எனக்கு எல்லாம் தெரியும் மாப்ள அவ எப்படின்னு. நீ சொன்ன மாதிரி அவ நல்ல பொண்ணு தான், நல்லா பேசவும் செய்வா. பிறகு ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டினீங்க? எனக்கு அவசரமா கனடா போக வேண்டியிருக்கு, அதனால தான் கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னேன். அப்போ பூ வச்சுட்டு போலாம், இல்ல என்கேஜ்மெண்ட் கூட பண்ணிட்டு போலாம். ஏன் அது கூட பண்ணல? வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டேன். எப்போ கனடா போகணும்? இன்னும் ஒரு வாரத்துல போகணும். உங்க என்கேஜ்மெண்ட்டுக்காக தான் நான் இவ்வளவு நாள் இருந்துட்டேன். இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே போயிருப்பேன். ஓ அப்படியா? இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அதனால என்ன என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு கனடா போலாமே? இல்ல மாப்ள, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ இப்படி பேசுறத பார்த்தா ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியுது. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாப்ள. சக்தியை பிடிக்கலையா? ஐயோ நான் அப்படி சொல்லல, அவளை எனக்கு பிடிக்கும். பிறகு என்ன மாப்ள, நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை தானே வச்சுக்கோங்களேன். அப்போ அதான் உண்மையா? ஆமா மாப்ள. அப்போ ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களா? ஆமா பேச மாட்டோம். ஓ அப்படியா? ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டீங்கன்னு சொல்ற, பிறகு ஏன் அவ பின்னாடி அலையிற? என்ன சொல்ற? நான் ஏன் அவ பின்னாடி அலைய போறேன்? சும்மா நடிக்காத மாப்ள. நான் தான் மேடையில இருந்து பார்த்துட்டு தானே இருந்தேன். நீ அவ பின்னாடியே போனது அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் பின்னாடியே நிக்கேன்.
ஓ, அதை எப்படியும் சொல்லலாமோ? ஆமா ஆமா. ஏன் மாப்பிள்ள உனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஈகோவெல்லாம் விட்டுட்டு பேசு. என் கதையெல்லாம் நீ கேட்டேன்னா இந்த ஒரு நாள் பத்தாது. நான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம்னா அதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன்னு தெரியுமா? எனக்கு காதல்னா எப்படி இருக்கும்னு தெரியாது மாப்பிள்ள. ஆனா இந்த அழகான காதல் தந்ததே இவாதான். நானும் உங்களை மாதிரி தான். இவளை என் பக்கத்து வீட்டு அக்காவோட நிச்சயதார்த்த வீட்டில் தான் பார்த்தேன். பார்த்தது ரொம்ப பிடிச்சு போச்சு. என் மொத காதலே இவாதான். நீங்க அலைஞ்ச மாதிரி தான் அன்னைக்கு நானும் அந்த நிச்சயதார்த்த வீட்டில் அலைஞ்சேன். என்ன நீங்க சக்தி பின்னாடி அலையிறீங்க, நான் திவ்யா என்ன பார்க்கணும்னு முன்னாடி அலைஞ்சேன். அப்போதான் எனக்கு தெரியும் காதல்னா எப்படி இருக்கும்னு. ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. காதல் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுல வலி வரும், வேதனை வரும், பிரச்சனை வரும், சங்கடம் வரும், மிஸ் பண்ணுவோம், அழுக எல்லாமே இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அன்னைக்கு எனக்கு இருந்துச்சு. நான் இதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கேன். எங்க மாமா காலில் விழுந்தேன், திவ்யாவை எனக்கு கட்டி வைங்கன்னு. அவங்களோட சம்மதத்துக்காக காத்துட்டு இருந்தேன். நல்ல வேளை என்னோட காதலை திவ்யா புரிஞ்சுக்கிட்டா. ஒரு வேளை அவ புரிஞ்சுக்கலன்னா நான் அவ காலையும் விழுந்திருப்பேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
உண்மையை சொல்றேன் திவ்யா, இன்னைக்கு எங்க மாமா சம்மதிச்சதுனால தான் நாங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்திருக்கோம். எங்க கல்யாணத்துல எல்லாருக்குமே சம்மதம். ஆனா ஒரு ஆளை தவிர. யாரு? எங்க அம்மா. அவங்க சம்மதத்துக்காக தான் நாங்க காத்திருக்கோம். அவங்க சம்மதிச்சிட்டாங்கன்னா நாங்க கல்யாணம் பண்ணிப்போம். அவங்க சம்மதத்துக்காக தான் நாங்க எல்லாருமே வெயிட் பண்றோம். சரி மாப்பிள்ள, சம்மதிப்பாங்க. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு உனக்கு தெரியும் தானே மாப்பிள்ள? நீயும் என் வயசு தான், கண்டிப்பா உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. கனடா போறதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணணும்னா என்கிட்ட சொல்லு. இன்னும் ஒரு வாரம் தானே கிடக்கு, எப்படி நிச்சயதார்த்தம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காத. நாங்க ஒரு நல்ல கல்யாணமே முடிச்சவங்க. என் ஃப்ரெண்டுக்கு உனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்க மாட்டோமா என்ன? எதுனாலும் சொல்லு மாப்பிள்ள, நல்ல முடிவா எடு. போறதுக்கு முன்னாடி உன் ஃபோன் நம்பர் எனக்கு தந்துட்டு போ, நான் உன்கிட்ட பேசுறேன். நீ நினைப்ப என்னடா இவன் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான் பழம் மாதிரி, என் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தானே உனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருப்ப. நான் ரொம்ப ஈகோ பார்க்க மாட்டேன் மாப்பிள்ள. அதனால நீயும் அப்படித்தான் இருக்கணும்னு நான் சொல்லலை. உன் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா உனக்கும் சக்திக்கும் நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை ஈகோங்கிற மூணு லெட்டர் வச்சு பிரிச்சிடாத மாப்பிள்ள, ரொம்ப வலிக்கும். அதுக்கு தான் சொல்றேன். நீயும் கார்த்திக் மாதிரி தான் பேசுற. அவன் என் ஃப்ரெண்டு தானே, அவனும் அப்படித்தான் பேசுவான்னு எனக்கு தெரியும். நீ சொன்னது அவனும் சொன்னான். பிறகு என்ன, நல்லா யோசிச்சு முடிவெடு. இனிமே உன் கையில தான் இருக்கு எல்லாமே. சரி மாப்பிள்ள, நான் யோசிக்கிறேன். சரி மாப்பிள்ள, அப்போ நான் கிளம்புறேன். ஆ சரி, ஃபோன் நம்பர் தந்துட்டு போனேன். ஆ சரி சரி.
அப்போ நான் கிளம்புறேன் ஆண்டி. அதுக்குள்ள போறியாங்க? ஆமா ஆண்டி, அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இத்தனை மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருந்தேன்னு. அதனால தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன். சாப்பிடலையே, சாப்பிட்டு போறேன். சரிம்மா.
யார் வீடா இது?
இவதான் அத்தை வினோத்துக்கு பார்த்த பொண்ணு.
யார் பார்த்தா?
உங்க மாவா தான்.
ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு நிச்சயதார்த்த வீட்டுக்கு வந்திருக்கோமே, எப்படி துணி போட்டு வரணுமா ஒரு பொண்ணுக்கு தெரியாது?
துணியை ஏன் பாக்கீங்க? மனசை பாருங்க.
அதான் எல்லாமே தெரிஞ்சுதே, மனசு வேற தனியா பார்க்கணுமாங்க?
அந்த பிள்ளைக்கு என்ன குறை? நல்ல வசதி, பணக்காரி, சொத்துக்காரி.
அவ வசதி, பணம், சொத்து இதெல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடு. பொண்ணு பார்த்திருக்கா பாரு என் பேரனுக்கு, ராஜா மாதிரி இருக்கான் என் பேரன். அவனுக்கு ஏத்த பொண்ணு அவன் பக்கத்துல நிக்க வரான். அவளை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ஏன் வேதா இப்படி பணம் பணம் அலையுதே?
அது நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. வினோத்தை கட்டிக்க போறவளோட முகத்தை பாரு, எவ்வளவு தெய்வ கடாட்சமா இருக்குன்னு. மகாலட்சுமி மாதிரி இருக்க அந்த பொண்ணை விட்டுட்டு சாக்கடை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்திருக்கேன்.
இவ்வளவு மனசுல வச்சுட்டு தான் அத்தை திவ்யாவை வேண்டாங்க.
உனக்கு ரசனையே இல்லையா வேதா? பணம் தான் எல்லாம் நினைக்கியோ? போகும்போது நம்ம எதையுமே கொண்டு போக போறது இல்ல.
வாழும்போது சந்தோஷமா வாழலாம்ல.
எத்தனை வருஷத்துக்கு நம்ம வாழ்ந்துருவோம்? எனக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது, உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாயிட்டு. இன்னும் எத்தனை காலத்துக்கு நீ அந்த பணத்தை வச்சு வாழ்ந்துருவ? இல்ல அவ கொண்டு வர பணத்தை பூரா உன்கிட்ட தருவாளா?
அவளை கட்டினா என் மாமன் நல்லா இருப்பாம்ல.
அவன் காசு பணம் வேணும்னு கேட்டானா? சொல்லு வேதா, அவன் காசு பணம் வேணும்னு கேட்டானா? அவன் அந்த பொண்ணு தானே வேணும்னு கேட்டான். ஒரு தாயா இருந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணாத வேதா. பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க. நீ நல்ல முறையில நடந்துக்கிட்டா தானே உன் பிள்ளைகளும் உனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும். உன்னை அம்மானு கூப்பிடும். சொல்றதை புரிஞ்சுக்க. இதுக்கு மேல உன் இஷ்டம்.
நீ என்ன உள்ள உட்காந்துருக்க? உன்னை நான் உள்ள வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
ஏன் சாந்தினி, நான் வந்தா என்ன? நான் வண்டியில எவ்வளவு நேரம் இருப்பேன்? எனக்கும் போர் அடிக்கும்ல, அதான் நான் வந்தேன். நீ வரக்கூடாதுன்னு தான் சொன்னேன். என்ன பண்ண, பார்க்கணும்னு வேற தோணுச்சா, அதான் நான் வந்துட்டேன்.
பொறுமையே இல்லை உனக்கு, எல்லாத்துலயும் அவசரம். நான் என்ன சொன்னேன்? இன்னைக்கு ஏன் டர்ன்னு சொன்னேனா இல்லையா?
சரி சாந்தினி, ஆத்திரப்படாத. அரியா புள்ள ஒரு ஆர்வத்துல வந்துட்டேன்.
யார் நீ தானே? அறியாத பிள்ளைதான். மூஞ்சப்பாரு, நீ எதுக்கு வந்திருப்பேன்னு எனக்கு தெரியாது.
அதான் நான் சொன்னேனே சாந்தினி, பார்க்கணும்னு தான் வந்தேன். பார்த்துட்டேன். லட்டு லட்டா இருக்காளுவ. இந்த ஃபங்க்ஷன்ல மட்டும் பதினஞ்சு லட்டுகள் என் கண்ணு முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. என்ன பண்ண முடியும், பார்க்க தான் முடியும். அதான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். எங்க இருந்தாங்க இவ்வளவு பேரும்? என் கண்ணுல ஒண்ணுமே தட்டுப்படல. வருத்தமா இருக்கு சாந்தினி.
ஓஹோ, போலாம் வா.
சாப்பிடலையா?
நான் என்ன சாப்பிட வந்தேன்?
ஓ, ஆனா நான் சாப்பிட்டேனே.
நீ ஒரு வெக்கம் கெட்டவன், எதிரி வீட்லயும் கை நினைப்ப. ஆனா நான் அப்படி இல்லையே.
ஆமாமா, நீ எதிரியோட கையை மட்டும் தானே பிடிப்ப. நல்லா உரசிட்டு நின்னியே, மயங்கலையா அவன்?
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, கடுப்பேத்தாம வா.
இவ்வளவு நேரம் அத்தகாரி கூட என்ன பேசிட்டு இருந்த?
இதெல்லாம் உன்கிட்ட சொல்லி ஆகணுமா என்ன?
சொன்னா நல்லா இருக்கும்.
வண்டியில போயிட்டே சொல்றேன் வா.
சாந்தினி, என்ன கிளம்பிட்டியா?
என்ன? ஆமா.
உனக்கு ஒன்னு சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சேன், கொஞ்சம் கிட்ட வாயேன்.
என்னது சொல்லி கொடுக்க போற?
சொல்றேன். சாரி எப்படி கட்டணும்னு நான் சொல்லி தரவா? என்ன உனக்கு சாரி கட்ட தெரியல?
ஆமாமா, கேட்டு சொல்லி கொடுங்க. உங்களை மாதிரி அழகா எப்படி சாரி கட்டலான்னு சொல்லி கொடுங்க.
ம்,
லூசு பைய, சம்மந்தமே இல்லாம பேச வந்துட்டான்.
என்ன சாந்தினி, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது போயிட்டாங்க.
உன் வாய மூடு, வலியாத.
அழகா சாரி கட்டியிருக்கா, பார்க்க எவ்வளவு அம்சமா இருக்கா தெரியுமா? லட்டு மாதிரி இருக்கா. அப்பல மேடையில பார்த்தேன், லட்டு மாதிரி இருக்கா. பேர் என்ன பேரு?
அவ பேர் சக்தி.
சக்தியா? அழகான பேரு. லட்டு லட்டா இருக்காளுவ. இனிமே இப்போ பார்க்க போறனோ? இன்னைக்கு பார்த்துட்டோம்ல, இனிமே என்ன பார்க்காமையா போயிருவேன்? இந்த ஊர்ல தானே இருக்காளுவ, பார்த்துக்கிட்டேன். சரி வா சாந்தினி, நம்ம போவோம். உன்னை வீட்டுல கொண்டு டிராப் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு.
அந்த புறத்துக்கு தானே போற? போய் தொலை.
உன்னை விட்டுட்டு தான் போவேன், உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன். அந்த சேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இந்த சேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் சாந்தினி. அதனால நீ சேஃப் தான். போலாமா?
தலை எழுத்து. பொண்ணை பாக்கேன் பண்ண பாக்கேன்னு இங்க யார்ட்டையும் அடி வாங்கிட்டு போயிடாத. வாயை மூடிட்டு வா.
பார்த்ததை சொன்னேமா.
சரி வந்து தொலை.
பொத்திக்கிட்டு வருது. எப்படி பேசுறான் ராஸ்கல். என் முன்னாடி அவளை அப்படி பேசுறான். அடிச்சிடலாமான்னு வருது எனக்கு இவனை. நல்ல வேலை அவன் பேச ஆரம்பிச்சதும் சக்தி போயிட்டான். வேற ஏதாவது அவகிட்ட பேசியிருந்தோம்னா இன்னைக்கு அவனை நான் சட்னியா கேட்பேன். ராஸ்கல், எவ்வளவு தைரியம். நானும் சும்மா உட்காந்துருக்கான்னு நினைச்சா இவன் என்னன்னா இவ்வளவு நேரம் பொண்ணுகளை எண்ணிட்டு இருந்திருக்கான். பொறுக்கி நாய் சமட்டிடலாமான்னு வருது. சரி ஃபங்க்ஷன் வீடு, அமைதியா இருப்போம். சக்தி இவ்வளவு நேரம் என் பின்னாடி தான் நின்னாளா? இங்க ஏன் வந்தா? யாரையும் கூப்பிட வந்திருப்பா. சரி நம்ம போவோம். இங்க நின்னு என்ன பண்ண? இவன் எங்க வந்துட்டு போறான்?